அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். நம்ம பார்க்க போற தலைப்பு உச்சம் பெற்ற சனி பகவான், சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், சார் ஏழரை சனின்னு சொல்றாங்க, சனி தசை நடக்குதுன்னு சொல்றாங்க, இதுல இந்த ஏழரை சனி நடக்கும்போது சனி தசையும் வந்தா எங்களை ஏதாவது பாதிச்சிருமா அப்படிங்கிற டவுட்டு எல்லாத்துக்கும் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்ப மீன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனி போயிட்டு இருக்குது, கும்பராசிக்கு பாத சனி, மேச ராசிக்கு விரைய சனி. இந்த மூன்று ராசிகள்ல தான் இப்ப வந்து சனியுடைய அந்த தாக்கம் இருக்குது. இப்ப நம்ம பேசும்போது அதாவது 2025, இப்ப நம்ம செப்டம்பர் மாசத்துல பேசிட்டு இருக்கிறோம். இந்த காலகட்டங்கள்ல இந்த மூணு ராசிக்கு தான் இருக்குது. அப்ப இந்த மூணு ராசிக்காரங்கள்ல யாருக்காவது சனி தசை நடந்துச்சு அப்படின்னு சொன்னா இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், அதாவது வாழ்வியல் சிக்கலை ஏற்படுத்துமா அப்படிங்கிற அந்த சந்தேகம் உங்களை நிறைய பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முதல்ல நம்ம சனி பகவான சனீஸ்வரரை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறதுல இருக்குதுங்க, சரிங்களா? சனி ஒரு இருள் கிரகம். கால புருஷனுடைய 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதியான சனி பகவான். ராசிகள்ல பார்த்தோம்னா மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி, சரிங்களா? அப்ப இந்த மகர கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி நல்லது செய்வாரா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்கதான் இங்க பிரச்சனை இருக்குது. சனிக்கு பிடிக்காத கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது அங்க கடகமும் சிம்மமும் வந்தா கூட இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல மகர கும்ப ராசிக்காரங்கள்ல சனி எப்பயுமே ஒருபடி அதிகமாக தான் தண்டிப்பார். எதுக்கு தண்டிப்பார்னா மனசாட்சிக்கு விரோதமாக ஒரு செயல் அவங்க ஈடுபடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா தண்டிப்பார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன், சனியுடைய சொந்த குழந்தைகள் தான் இந்த மகர கும்ப ராசிக்காரங்க. அப்ப சனி பகவான் மற்ற 10 வீட்டு காரங்களை, அதாவது இந்த பக்கம் மீனத்துல ஆரம்பிச்சு மறுபடியும் தனுசு வரைக்கும் இருக்கக்கூடிய பாக்கி 10 ராசிக்காரங்களை இவங்க 2 பேரை வச்சுதான் கண்ட்ரோல் பண்ணுவார். எப்படி கண்ட்ரோல் பண்ணுவார்னு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப சனீஸ்வரர் ஒரு வாத்தியார்னு வச்சுக்கோங்க, ஒரு தமிழ் வாத்தியார். அவர் ஒரு கிராமத்துக்கு போறார், டியூட்டிக்காக போறார். அவங்களுக்கு போஸ்ட் அங்க கொடுத்துருக்காங்க. அது ஒரு சின்ன கிராமம், ஒரு 300 குடும்பங்கள் வசிக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு போறான்னு வைங்களேன். அந்த ஊர்ல அந்த வாத்தியாருக்கு மதிப்பு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவருடைய குழந்தைகளை அவர் எப்படி பாத்துக்கிறாரு, எப்படி வளர்க்கிறாருங்கிற பொறுத்துதான் மற்றவர்கள் அவருக்கு மரியாதை கொடுப்பாங்க. இதான இயல்பு. அப்ப இந்த வாத்தியாருக்கு 2 குழந்தை இருக்குன்னு வச்சுங்க, ரெண்டுமே ஆண் பசங்க, சரிங்களா? அவர் என்ன சொல்லி கூட்டு போவாருன்னா, பசங்களா இந்த ஊர்ல நீங்க எப்படி ஒழுக்கமா நல்லிணக்கத்தோட நடந்துக்கிறீங்களோ அப்பதான் இந்த ஊர் மக்கள் என்னைய வந்து மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போவார். இல்லைன்னா வாத்தியார் பசங்களே ஒழுக்கமா இல்லை, இந்த வாத்தி நம்ம சொல்லி கொடுக்குற நம்ம பசங்க நல்லா இருக்க போறாங்க அப்படின்னு இந்த ஊர்ல அவர் கெட்ட பேர் வந்துடும் பயப்படுவார். இதையே தான் சனீஸ்வரனும் பண்ணுவார். இந்த மகர கும்ப லக்கணக்காரங்களை ராசிக்காரங்களை அவருடைய தசையில் நடக்கும் போதோ அல்லது ஏழரை நடக்கும் போதோ எந்த அளவுக்கு அவங்களை டியூன் பண்றாரோ அதை பொறுத்து தான் மற்ற ராசிக்காரங்களுக்கு அவர் மேல ஒரு பயம் ஏற்படும். அப்படிங்கறக்காக இந்த ஏழரை நடக்கும்போது கும்பராசிக்காரங்க சின்னதா ஏதாவது தவறு செஞ்சா கூட அவங்களுக்கு அதோடைய பலன்கள், அதாவது வந்து நேர்மறையான விஷயங்கள் வந்து அவருக்கு அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி விட்டுருவார். அப்ப இந்த ஏழரை சனி நடக்கும்போது கும்பராசியா இருக்கட்டும், மகராசிக்கு முடிஞ்சிருச்சு, இப்ப கும்பராசி பாதசி நடந்துட்டு இருக்கு. நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, உங்கள் ஜாதகத்துல இப்ப நான் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா மகர கும்ப ராசிக்காரங்க மட்டும் கிடையாது, மற்ற ராசிக்காரங்க நான் சொல்றேன். உங்க ஜாதகத்துல சனி வலுத்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதான சார் சனி வலுத்திருக்கிறது? உங்க ஜாதக கட்டத்தை எடுத்து பாருங்க. துலாம் அப்படின்னு ஒரு வீடு இருக்குங்க. துலாம் ராசி அப்படிங்கிற அந்த வீட்டுல கால புருஷனுக்கு மேசத்துல எண்டு வந்தீங்கன்னா கால புருஷனுக்கு ஏழாம் வீடு தான் துலாம். அந்த வீட்டுல சனி அப்படின்னு போட்டு இருந்துச்சுன்னா அங்க சனி உச்சமா இருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி மகரத்திலேயோ கும்பத்திலேயோ சனி இருந்தா அவர் ஆட்சியா இருக்காருன்னு அர்த்தம். கும்பத்துல இருந்தா அதுல மூல திரிகோண வலுவில் இருக்கிறாருன்னு அர்த்தம். இந்த மூன்று வீடுகளில் இருக்கக்கூடிய சனி, அதாவது உங்க ஜாதகத்துல ஏதாவது ஒரு வீட்டுலதான் இருப்பார், மூணு வீட்டுல இருக்க மாட்டாரு. உங்க ஜாதகத்துல இந்த மூணு வீட்டுல ஏதாவது வீட்டுல சனி இருக்கிறாருன்னா உங்க ஜாதகத்துல சனி வலுவா இருக்காருன்னு அர்த்தம். இப்படி வலுவா இருக்கிற ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா அம்மா அப்பா கூட வந்து பாத்தீங்கன்னா அதாவது எப்படி சொல்றது, அவங்க பேச்சை மதிச்சு அவங்க கூட ஒரு நல்லிணக்கத்தோடு இருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் தகப்பனுக்கும் மகனுக்கும் பிரச்சனை இருக்கும், இன்னொரு பக்கம் தாய்க்கும் மகளுக்கும் அல்லது மகனுக்கும் பிரச்சனை இருக்கும். பெற்றோர்கள் சொல் கேளாத குழந்தைகளாக தான் அவங்க கண்டிப்பா வளருவாங்க. அல்லது சிறு வயதிலேயே பெற்றோர்களை பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சனி வலுத்த அத்தனை ஜாதகக்காரங்களுக்கு இது இருக்கும். சார் என் பையன் வந்து சின்ன வயசுல படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான் சார், அவனை கூட்டு போய் நாங்க வந்து 5th ஸ்டாண்டர்ட்லேயே அவனை வந்து நாங்கள் ஹாஸ்டல்ல விட்டுட்டோம். அப்புறம் ஸ்கூலிங் முடிச்சான், அது பிறகு காலேஜ் போனான், இப்ப வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். இப்படி சொல்லக்கூடிய அந்த பையனோட ஜாதகத்துல சனி வலுத்திருப்பார். இன்னொருத்தர் சொல்லுவார், சார் எனக்கு எங்க அப்பாவுக்கு ஆகவே ஆகாதுங்க, எல்லாமே ஒரு பசங்க பெண் குழந்தை தான் சார் செஞ்சாரு, பசங்களை கண்டுக்கவே இல்லை. அங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி அந்த ஜாதகத்துல வலுத்திருப்பார். சார் எல்லாமே எங்க அண்ணனுக்கு செஞ்சாங்க சார், என்னை கண்டுக்கவே இல்லை, இங்கேயும் சனி வலுத்திருப்பார். தகப்பனாருடைய, அதாவது பேரண்ட்ஸ் கூட, தாய் தகப்பன் கூட நேரடியாக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்குதுன்னா கண்டிப்பா அங்க சனி வலுத்திருப்பார். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற ஜாதகங்கள் வாழ்வியல்ல பிற்பகுதியெல்லாம் ஜெயிக்கிறாங்க.
இது ஜோதிட நுணுக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். சார், உங்க ஜாதகத்துல சனி வலுத்திருக்கிறாரு, சனி தசையை முடிஞ்சிருச்சு, வருத்தப்பட வேண்டியதில்லை. சார், நீங்க சனி எந்த ஒரு கிரகம் வேலை செய்யறா இருந்தாலும் தசை நடக்குன்னு சொல்லியிருக்கீங்களே, கண்டிப்பா அதை நான் மறுக்கல. ஆனா சனி நின்ற வீட்டு அதிபதி தசையோ புத்தியோ நடந்தா கூட கண்டிப்பா உங்களுக்கு அந்த பாக்கியத்தை அவர் கொடுப்பாரு. சிறு வயதிலே ஒருத்தருக்கு சனி தசை முடிஞ்சிருச்சு, அதுக்கு பிறகு சுக்கிர புத்தியோ சுக்கிர தசையோ எல்லா திசையிலும் வரும் இல்லைங்களா, அதுல வந்து சிறப்பா கொடுப்பாரு. ஒருத்தருக்கு இப்ப ராகு திசை சுக்கிர புத்தி நடக்குன்னு வச்சுங்க, 3 வருட காலம் நடக்கும், அது போதுமானது இந்த சனி தூக்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு. சரிங்களா? அப்ப சார், நான் சிறு வயசுல இருந்து கஷ்டப்பட்டு இருக்கிறேங்க, 45 வயசு ஆயிருச்சு, எனக்குன்னு ஒன்னும் உருவாக்கவே முடியல, கடன் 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 அப்படியே போயிட்டே இருக்குது, என் வாழ்வில வெற்றி அடைய முடியாதா? சனி உங்க ஜாதகத்துல வலுத்திருந்தா கண்டிப்பாக நீங்க உங்க வாழ்வில ஜெயிச்சிருவீங்க. ஜெயிக்கணும்னா எப்படி? நேரடியாக, அதான் ரொம்ப முக்கியம். சனி கொடுக்கும் போது, ஏன்னா அவர் வந்து நியாயவான், சரிங்களா? சிறிய தவறு கூட கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடியவர். அவரை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா நியாயமான முறையில கொடுப்பார். எங்கேயோ எப்பயோ வாங்கி போட்ட ஒரு சொத்து மிகப்பெரிய பலனை கொடுக்கும். உங்களுக்கு வராதுன்னு நினைச்ச ஒரு பாக்கியம், ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான விஷயங்களை கண்டிப்பா கொடுத்தே தீருவார் இந்த சனி. அப்ப உங்க ஜாதகத்துல சனி வலுத்திருக்கும் பட்சத்தில் நீங்க நமக்கு 50 வயசு ஆச்சுங்க, இதுக்கு மேல என்ன பண்ண போறோம் அப்படின்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 50 வயது ஆனாலும் உங்களுக்கு சனி உச்ச வலுவோட இருந்தார்னா மினிமம் அவர் மகரத்திலேயோ கும்பத்திலேயோ துலாம்லாம் இருந்தா சொல்ல வேண்டியதே இல்லை, மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். மினிமம் மகரத்தை கும்பத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அருமையா இருக்கும். அதை வந்து குரு பகவான் எங்கேயா இருந்து 5ஆம் பார்வையாக 7ஆம் பார்வையாக 9ஆம் பார்வையாக பார்த்துட்டாரு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வாழ்வியல்ல மிகப்பெரிய வெற்றி அடைவீங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இனி வரும் காலங்கள்ல சனி நினைத்து வருத்தப்பட வேண்டியதில்லை. எவர் தடுப்பின் சனி கொடுப்பார், சனி கொடுப்பின் எவர் தடுப்பார் என்கிற பாடலை மீண்டும் ஒருமுறை உங்களை ஞாபகப்படுத்தி மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.